அன்பின் வம்சம் அறக்கட்டளை, அதே மாதிரி சேக்குவாரா அறக்கட்டளை.
அன்பின் வம்சம் அறக்கட்டளை, அதே மாதிரி சேக்குவாரா அறக்கட்டளை.
அதாவது இது எப்படி அப்படின்னாக்க திட்டக்குடி தாலுக்காவில் பெண்ணாடம் நகராட்சியில வந்து ஒரு பொன் பொன்னேரி ஊராட்சி பொன்னேரி ஊராட்சி.
அதாவது இது எப்படி அப்படின்னாக்க திட்டக்குடி தாலுகாவில் பெண்ணாடம் நகராட்சியில வந்து
இந்த கிராமத்துல அழகா என்ன சொல்றது, ஒரு யங்ஸ்டர் வந்து நம்ம பாட்டு கல்யாணம் பண்ணோம், ரெண்டு குழந்தைங்களை பெற்றோம், அப்படியே ஜாலியாக வந்து ஃபேமிலியோட வாழ்ந்தோம் அப்படின்ற மாதிரி இல்லாமல் இந்த வயசுல வந்து இத்தனை சில்ட்ரன்ஸு, அதே மாதிரி பெரியவங்க, இவங்களை எல்லாருக்கும் என்னென்ன தேவையோ ஆதரவற்ற குழந்தைகளுக்கு துணிமணிகள், படிப்பு, அந்த மாதிரி விஷயங்கள் எல்லாம் பண்றாங்க.
பொன்னேரி ஊராட்சி பொன்னேரி ஊராட்சி. இந்த கிராமத்துல அழகா என்ன சொல்றது, ஒரு யங்ஸ்டர் வந்து நம்ம பாட்டு கல்யாணம் பண்ணோம், ரெண்டு குழந்தைங்களை பெற்றோம், அப்படியே ஜாலியா வந்து ஃபேமிலியோட வாழ்ந்தோம் அப்படின்ற மாதிரி இல்லாம இந்த வயசுல வந்து இத்தனை சில்ட்ரன்ஸு, அதே மாதிரி பெரியவங்க, இவங்களை எல்லாருக்கும் என்னென்ன தேவையோ ஆதரவற்ற குழந்தைங்களுக்கு துணிமணிகள், படிப்பு, அந்த மாதிரி விஷயங்கள் எல்லாம் பண்றாங்க.
பெரியவங்களுக்கு தங்குறதுக்கு முதல்ல ஒரு அன்பு, அதுக்கப்புறம் வந்து அவங்களுக்கு உடைகள், சாப்பாடு எல்லாமே பார்த்துக்கிறாங்க.
பெரியவங்களுக்கு தங்குறதுக்கு முதல்ல ஒரு அன்பு, அதுக்கப்புறம் வந்து அவங்களுக்கு உடைகள், சாப்பாடு எல்லாமே பார்த்துக்கிறாங்க.
மருத்துவ செலவு பார்த்துக்கிறாங்க. இந்த நேரத்தில் வந்து என்னுடைய அருமை நண்பர் சவுந்தர் அவர்கள் வந்து நான் இங்கே பெண்ணாடம் இசை நிகழ்ச்சி வரும்பொழுது சொன்னார், இங்கே ஒரு நம்ம அன்பு வம்சம் அறக்கட்டளை, சேக்குற அறக்கட்டளை இருக்குது, நீங்கள் ஒரு நிமிஷம் வந்துட்டு போகணும், அவங்களெல்லாம் பார்த்துட்டு போகணும்னாங்க.
மருத்துவ செலவு பார்த்துக்கிறாங்க. இந்த நேரத்துல வந்து என்னுடைய அருமை நண்பர் சவுந்தர் அவர்கள் வந்து இங்க பெண்ணாடம் இசை நிகழ்ச்சி வரும்பொழுது சொன்னாரு, இங்க ஒரு நம்ம அன்பு வம்சம் அறக்கட்டளை சேக்குற அறக்கட்டளை இருக்கு, நீங்க ஒரு நிமிஷம் வந்துட்டு போகணும், அவங்களெல்லாம் பார்த்துட்டு போகணும்.
சரி, அதனால நம்மளால முடிஞ்சது ஏதாவது ஒரு சிறிய ஒரு விஷயம் பண்ணணும் அப்படின்ட்டு அவங்களுக்காக ஒரு மூக்கு கண் கண்ணாடி ரெடி பண்ணி கொடுத்துட்டு இவங்களை எல்லா எல்லாருக்கும் ஒரு பாடல் பாடிட்டு இவங்களை மகிழ்ச்சிட்டு போகணும்னு ஒரு ஆசை.
நாங்க சரி, அதனால நம்மளால முடிஞ்சது ஏதாவது ஒரு சிறிய ஒரு விஷயம் பண்ணணும் அப்படின்ட்டு அவங்களுக்காக ஒரு மூக்கு கண் கண்ணாடி ரெடி பண்ணி கொடுத்துட்டு இவங்களை எல்லா எல்லாருக்கும் பாடல் பாடிட்டு இவங்களை மகிழ்ச்சிட்டு போகணும்னு ஒரு ஆசை.
ஏன்னா நம்ம எப்பயுமே பொதுவான மக்களோட இருக்கிறதுனால அந்த ஒரு எண்ணம் எப்பொழுதும் இருக்கும்.
ஏன்னா நம்ம எப்பயுமே பொதுவான மக்களோட இருக்கிறதுனால அந்த ஒரு எண்ணம் எப்பொழுதும் இருக்கும்.
அதனால இப்போ இவங்களுக்கு பிடிச்ச பாடல் என்ன வேணும்னு கேட்ட உடனே அம்மா பாட்டு தான் நாங்கள்.
அதனால இப்ப இவங்களுக்கு பிடிச்ச பாடல் என்ன வேணும்னு கேட்ட உடனே அம்மா பாட்டு தான் நாங்க.
ஏன்னா தாயும் தந்தையும் தான் நம்ம உலகத்துல இன்னைக்கு நம்மளை வந்து பார்த்துக்கிறது.
ஏன்னா தாயும் தந்தையும் தான் நம்ம உலகத்துல இன்னைக்கு நம்மளை வந்து பார்த்துக்கிறது.
அதுலேயும் இவங்க வந்து ஒரு அம்மாவா இருந்து இந்த குழந்தைகளையும் சரி பெரியவங்களையும் பார்த்துக்கிறாங்க.
அதுலயும் இவங்க வந்து ஒரு அம்மாவா இருந்து இந்த குழந்தைகளையும் சரி பெரியவங்களையும் பார்த்துக்கிறாங்க.
அவங்களுக்காக ஒரு பாடல். பத்து மாசம் என்ன சுமந்து பெத்து எடுத்த அம்மாவோ பாசத்துக்கு முன்னால எல்லாமே சும்மா, போரத்தத்தை எல்லாம் பாலா தந்து பொத்தி வளர்த்த அம்மாவோ அன்புக்கு முன்னால ஆகாச சும்மா, எறும்பு அண்டாம தூசு தும்பு சேராம தொப்புள் கொடி அறுத்தெடுத்த அம்மா கண்ணோரக்கம் பாராம கஞ்சி தண்ணி இல்லாம பாலும் சோறும் ஊட்டி வளர்த்த அம்மா
அவங்களுக்காக ஒரு பாடல். பத்து மாசம் என்ன சுமந்து பெத்து எடுத்த அம்மாவோ பாசத்துக்கு முன்னால எல்லாமே சும்மா, போரத்தத்தை எல்லாம் பாலா தந்து பொத்தி வளர்த்த அம்மாவோ அன்புக்கு முன்னால ஆகாச சும்மா, எறும்பு அண்டாம தூசு தும்பு சேராம தொப்புள் கொடி அறுத்தெடுத்த அம்மா கண்ணோரக்கம் பாராம கஞ்சி தண்ணி இல்லாம பாலும் சோறும் ஊட்டி வளர்த்த அம்மா
அன்புக்கு முன்னாலே ஆகாச சும்மா, ஓ அன்புக்கு முன்னாலே, ஓ அன்புக்கு முன்னாலே.
அன்புக்கு முன்னால ஆகாச சும்மா, ஆகாச சும்மா.
நன்றி, வணக்கம் எல்லாருக்கும். நன்றி, வணக்கம் எல்லாருக்கும்.